இது எது நடந்தாலும் நாங்க சாவோ வாழ்வோ உண்ணாவிரதம் போராட்டம். நீங்க நீதி சொல்ற வரைக்கும் நாங்க உண்ணாவிரதம் போராட்டம் நடப்போம்.
நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தளபதி விஜய் திருவாரூர் வந்திருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் எனக்கு என்ன நடந்ததுன்னு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், 1 2 அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் அந்த வீடியோ. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா ப்ளீஸ் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள்.
திருடாதே, வாக்கை திருடாதே.
திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது நம்மளோட தமிழக அரசு நிஜமாலே இப்போ பார்த்தீங்கன்னா பீதி கிளம்பி இருக்காங்க. காரணம் வேறு யாரும் கிடையாதுங்க, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜயண்ணன் அவர்களால் தான். ஸோ உங்களுக்கு தெரியும், ரொம்ப நாளாக இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு நடந்த ஒரு அநியாயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதாவது இப்போ ரீசெண்டாக அந்த எஸ்ஐஆர் எதிர்த்து, அதில் வர முறைகேடு எதிர்த்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதோட வீடியோ கூட நான் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா திமுக அரசை தூங்க விடலை. ஸோ ஒரு உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எல்லாருமே டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. ரியல் லைஃப்பில் சில பேருக்கு அந்த விஷயத்தை பற்றி தெரியாது. நிஜமாலே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு IS ரிப்போர்ட்லாம் சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுதுன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷன் போயிடும், இந்த இடத்துல இந்த விஷயம் நடக்குது. அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது இப்போ கரூர் இன்சிடென்ட்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள், அதெல்லாம் கண்டிப்பாக உளவுத்துறைக்கு போயிருக்கும், இவ்வளோ கூட்டம் வரும்ட்டு. இருந்தும் நம்ம காவல்துறை பார்த்தீங்கன்னா அலட்சியம் நாம் சொல்லலாம், நமக்கு இந்த பாதுகாப்பெல்லாம் கொடுக்காம நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ உளவுத்துறை மூலயமா பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல் போயிருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட நம்ம விஜய் அவர்கள் சேர்ந்துருவாரான்னு சொல்லி நிறைய பேர் ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. அதுக்கான சில அறிகுறிகள்லாம் வந்திருக்கு, சில செய்திகள்லாம் பார்த்தேன். ஸோ இதை பற்றிலாம் டீட்டெயிலாக இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சமூக வலைத்தளங்களில், அதாவது இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, எக்ஸ் தளத்துலலாம் பார்த்தீங்கன்னா விஜய் என்னன்னா ஒரு தப்பான விஷயத்தில் ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதாவது இந்த காசை கொடுத்து நிறைய வீடியோஸ் இறக்கிறது, இந்த பொய்யான இந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் திமுக IT wing சைட்லேருந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்க எடுத்து வைக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த தளபதியோட ஃபேன்ஸை பார்த்தாலும் தொண்டர்களை பார்த்தாலும் அவங்க சொல்கிற ஒரு பிராண்ட் என்ன தெரியுமா? இவங்களாம் அணில் கூட்டங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா தற்குறிகள். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. நம்ம எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை திருட்டு முன்னேற்ற கழகம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா தற்குறிகள்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்களை பார்த்து. ஸோ இந்த தற்குறிகள் என்ன பண்ணாங்கன்ற ஒரு விஷயத்த முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக போகலாம். அதாவது இந்த சுற்றுப்பயணம்லாம் நடந்தது தெரியுமா? நிறைய சுற்றுப்பயணம்லாம் நம்ம நடந்தது. கரூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். சில பல இஷ்யூஸ்னால போயிட்டுருக்கு. அதோட டீட்டெயிலான கோர்ட்லேருந்து டீட்டெயிலான ஒரு ஸ்டே வந்த அப்புறம், ஒரு ஆர்டர் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த சுற்றுப்பயணத்தை மக்கள் சந்திப்பை பார்க்கலாம்னு சொல்லி தமிழக வெற்றிக்கழகம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த சுற்றுப்பயணம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரீசெண்டாக என் பார்வைக்கு ஒரு வீடியோ ஒன்று வந்தது. அதாவது ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு விஷுவல் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. அதை பார்த்த உடனே இது எந்த செய்தியிலையும் வரல. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மூலயமா இது பொதுமக்களுக்கு போய் சேர்ந்தால் ரொம்ப சந்தோஷம். அதனால் மட்டும்தான் இந்த வீடியோ பண்ணுறேன். அதாவது திருவாரூரில் விஜய் அண்ணன் பேச வரும்போது ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஹெவி க்ரௌடு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். விஜய் அண்ணன் வர இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக தான் இருக்குது. ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு எல்லாருமே பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பெண்கள் பாதுகாப்பு இருக்குது அரசாங்கம் மூலயமா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ இந்த தற்கூரிகள்னு சொல்கிறாங்களே, விஜய் அண்ணனோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் தற்கூரிகள்னு சொல்லி பிராண்ட் பண்ணுற இந்த திமுக அரசு கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்தே ஆகணும். காரணம், இந்த தற்கூரிகள் என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? ஸோ இந்த வீடியோவை பாருங்கள்.
Hey guys, this is Renuka Kuzhali. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தளபதி விஜய் திருவாரூர் வந்திருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் எனக்கு என்ன நடந்ததுன்னு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் ஒன்று ரெண்டு. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் அந்த வீடியோ. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா ப்ளீஸ் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். ஓகே, விஜய் அவங்க திருவாரூர் வராங்கன்னு சொன்னப்போ செம்ம ஹாப்பி. ஏன்னா நம்ம ஊருக்கு வராங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், அதனால் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் நான் ரொம்ப அடம் பிடிச்சி அம்மாவை கூட்டிகிட்டு போனேன். ஃபர்ஸ்ட் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டோம். ஸோ பெருசாக ரஷ்ஷாக இல்லை, நார்மலாக தான் நின்றுட்டு இருந்தோம். அண்ட் நான் அவரோட பெரிய ஃபேன். ஒரு ஆர்வத்தில் வந்து கிட்ட போய் நின்று பார்க்கலான்னு உள்ளே போய் நின்றுட்டோம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு திருவிழா கூட்டத்தில் மாட்டியிருக்கேன். அங்கே கூட்டத்தை அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் மைண்டில் வந்து பயமாகிருச்சு ரொம்ப. பட் இங்கே என்ன நடந்துச்சுன்னு இந்த வீடியோவை பாருங்கள்.
Yes, they protect me as அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி. இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் எடுத்தது தான். கொஞ்சம் அதிகமாக தள்ளுறப்போ என் அம்மாவை ஃபஸ்ட்டு வெளியில் போக சொல்லிட்டேன். சுற்றி இருக்கவங்களாம் ஹெல்ப் பண்ணாங்க, அவங்க வெளியில் போயிட்டாங்க. பட் நான் போகிறதுக்குள்ளே தளபதியோட பஸ் வந்துருச்சு போல். என்னால் வெளியிலே போக முடியல. சேம் டைம் என்னால் நிற்கவும் முடியல. Because நான் கொஞ்சம் குட்டியாக இருப்பேன். ஸோ ஃபோர்ஸ் பண்ணி தள்ள முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ப்ரீத் பண்ணவே முடியலையோன்னு தோணுச்சு. பட் சுற்றி இருந்த பாய்ஸ் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நான் வெளியில் போகிறதுக்கு. அண்ட் அவரோட பஸ் எப்போ வந்துச்சு, அவர் எப்போ மேலே ஏறினார், எப்போ பேச ஸ்டார்ட் பண்ணார், இது எதுவுமே எனக்கு தெரியல. ஒரு வழியாக சைடில் கொண்டு போய் விட்டாங்க. அப்புறம்தான் அவரை பார்த்தேன். ரொம்ப ஹாப்பி. அண்ட் எல்லோரும் ப்ரொடெக்ட் பண்ணதை நினச்சி டிஃப்ரெண்ட் ஃபீலிங் வந்துச்சு. ஐ மீன் ரெஸ்பெக்ட் வந்துச்சு. சேம் டைம் கஷ்டமாகவும் இருந்துச்சு. என்னை வெளியில் அனுப்புகிற வேலையில் அவங்க தளபதியை பார்த்துருக்க மாட்டாங்க ஸ்டார்டிங்லன்னு. எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க இந்த வீடியோவை பார்ப்பீங்களான்னு தெரியல. ஒருவேளை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா sorry and thank you so much with love and respect.
பார்த்தீங்களா, ஒரு பொண்ணு அவங்க அம்மா கூட இருக்கும்போது எந்த அளவுக்கு சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு விஜயண்ணனோட தொண்டர்கள் அங்கே இருக்கும்போது அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் பசங்கெல்லாம் கையெல்லாம் கோர்த்து வச்சுட்டு அந்த பெண்களுக்கு விஜயண்ணா வரும்போது அவ்வளோ பாதுகாப்பு, அவ்வளோ கூட்டத்திலும் அவங்களுக்கு அங்கே பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்கிற வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது நம்ம கண்ணில் இவ்வளோ நாளாக படலை, இப்போ தான் என்னோட தோழர் ஒருத்தர் எடுத்து அமிச்சார், பிரதர் இதெல்லாம் யாருமே பேசலை, தயவு செஞ்சு இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துங்கன்ட்டு. இதுதாங்க தற்கூரிகள் பண்ணுற விஷயம். ஸோ திமுகவில் யாராவது இந்த விஷயத்தை பண்ணுவீங்களா? எங்களை தற்கூரிகள் தற்கொலை பிராண்ட் பண்ணுறதுலே இருக்கீங்களே, இந்த மாதிரி பெண்களுக்கு தமிழ்நாட்டில் உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7000க்கு மேலே பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியாக நிறைய போக்சோ கேஸுகள் ஃபைல் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு காரணம் தமிழக அரசு மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ எடுத்து காட்ட காரணம் என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம கூட்டத்தில் நடந்திருக்கு. நம்ம தோழர்கள் எவ்வளோ பாதுகாப்பாக ஒரு பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்றதை உங்களுக்கு உணர்த்தணும், இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றனால தான் இந்த வீடியோ நான் பண்ணவே மெயின் காரணம்னு சொல்லலாம். அதே மாதிரி தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளாக தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. காரணம், நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதாவது சிவானந்த சாலையில் சென்னை மாவட்ட செயலாளர்கள்லாம் போராடி, அதாவது நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் போலீஸ்காரங்களோட வாக்குவாதம் பண்ணி, நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், நேற்று போட்ட வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ போராட்டம் நடத்தி ஸ்டேஜ் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஸ்டேஜ் அடியை கம்மி பண்ண சொன்னாங்க, பிரச்சனை மேலே பிரச்சனை, வழிவிடலை, தோழர்கள் வழிவிடலை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிட்டோம். ஸோ இதில் வியக்க வச்ச விஷயம், முன்னாடியே சொன்னால இந்த IS ரிப்போர்ட்டுன்ட்டு, இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மைன்யூட்டான விஷயங்கள்லாம் கண்டுபிடிப்பாங்க. இந்த மாவட்ட செயலர் என்ன பண்ணுறாரு, இவர் என்ன தொழில் பண்ணுறாரு, இவர் மக்கள் மத்தியில் எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, விஜய் அவர்கள் இங்கே நின்னா ஓட்டு வாங்க வாய்ப்புகள் இருக்கா, இந்த மாதிரி எல்லாமே பொலிட்டிக்கலான எல்லாமே அனலைஸ் பண்ணி நம்ம முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லுவாங்க. இதுதான் அவங்களோட மெயின் வேலைன்னே சொல்லலாம். இப்போ காவல்துறை கூட பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் திமுகவுக்கு தான் வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான விஷயம் அவருக்கு போய் சேர்ந்துருக்கு. என்னன்னு தெரியுமா? இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. சென்னை மட்டும் கிடையாதுங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த தோழர்கள் பண்ணியிருக்காங்க. அது மாசிவான க்ரௌடு. அவங்க நினைச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க, விஜய் வந்தால் மட்டும்தான் கூட்டம் கூடும்ட்டு. அவங்க கட்சிக்காரங்க வந்தால் கூட்டமெல்லாம் கூடாது, ஒரு 4 பேர் 5 பேருக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் திமுக காரங்க உங்களுக்கு தெரியும், எல்லாருமே வண்டி வண்டியாக 200 ரூபா கொடுத்து தான் நிறைய பேரை கூட்டிட்டு வராங்க. காலைல கூட்டத்தை உட்கார வைப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, அவங்களுக்கான பேட்டாவை கொடுத்துட்டு திரும்ப அவங்கள எங்கேருந்து பிக்கப் பண்ணாங்களோ அங்கேயே கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. இதுதான் திமுக கூட்டுற கூட்டம். ஆனால் தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜய் அவர்கள் வந்தால் கூட்டம் கூடும்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. ஆனால் அவர் சுற்றுப்பயணத்தில் பார்த்துருப்பீங்க, பூத் கமிட்டி மீட்டிங் பார்த்துருப்பீங்க, எங்கே போனாலும் விஜய் அவர்கள் வராருன்னு தெரிஞ்சால் கூட்டம் கூடும். ஆனால் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு விஜய் அவர்கள் வரல, அவர் அந்த வீடியோ தான் போட்டாரு, அந்த கூட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குது, எங்கேயுமே கூட்டம் கூடாதுன்னு சொல்லி மீடியாவில் ஒரு அஜெண்டா ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நீங்கள் அந்த கூட்டத்துக்கு போங்க, காலியாக இருக்கும், காலியாக இருக்கிற இடத்தெல்லாம் வீடியோ எடுத்துட்டு கூட்டமே கிடையாது, விஜய் வரத்துக்காக தான் கூட்டம் வந்தது, இல்லைன்னா கூட்டம் கிடையாது, இதுதான் சொல்றது ஸ்டார் வேல்யூ. விஜய் அவர்களை பார்க்க மட்டும்தான் கூட்டம், ஆனால் அந்த கூட்டம் ஓட்டா மாறாதுன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ண சொல்லி நிறைய பேர் இறக்கி விட்டுருக்காங்க. ஆனால் அவங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு கூட்டம் வந்தது. சென்னை மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும் எல்லா மாவட்டத்திலும் எங்கெங்க கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டாங்க, கிட்டத்தட்ட 40 இடத்துக்கு மேலே போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த இடத்தோட வீடியோஸ் எல்லாம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக சேலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அலை திரண்டு மக்கள் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்டம் கூடியிருக்கு. இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, நம்ம ஆர்ப்பாட்டத்துக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய பொதுமக்கள் உள்ள வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ இதுதாங்க விஜய் அவர்கள் மேலே அவங்க வச்சிருக்க அன்புன்னு சொல்லலாம். இதில் எதிர்பார்க்காத இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னு தெரியுமா? பெண்கள் அந்த கூட்டத்தில் பெண்கள் கூட்ட கூட்டமாக வந்திருக்காங்க. காரணம், மகளிர் அணி அவ்வளோ பேர் இருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய வியப்பான விஷயம் சொல்லலாம். ஆனால் திமுக சைட்லேருந்து பெண்களை கவர் பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தை அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது இந்த மாதம் 1000 ரூபா கொடுக்கறது, பெண்களுக்கு இலவச பஸ்ன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய திட்டம் கொடுத்தாங்க. இப்போ எலெக்ஷன் வரப்போகுதுன்றனால இந்த 4 வருஷம் சில பேரை விட்டு போயிடுச்சு. நிறைய பேர் கொடுக்காம ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 2 பேருக்கு கொடுத்துட்டு நாங்கள் 1000 ரூபா கொடுத்துட்டோம், ப்ரொமோட்லாம் பண்ணாங்க. ரோடெல்லாம் பேனரை வைக்கிறது, பயங்கரமான ப்ரொமோஷன்லாம் பண்ணாங்க. நான் நிறைய பேருக்கு கொடுக்காம இருந்தாங்க தெரியுமா. அவங்கெல்லாம் பிரச்சனை பண்ண உடனே அவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த காசு எப்போ போடுவாங்கன்னா டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாங்ஷன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா பொங்கலுக்கு அப்புறம், அதாவது பொங்கலுக்கு ஒரு 5000 ரூபா கொடுக்க பிளான் பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துலையும் 5000 ரூபா கொடுக்கணும். ஸோ அதாவது ஓட்டுக்கு காசு கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி விஷயத்துல கொடுத்து கவர் பண்ணலாம். 4 வருஷம் நம்ம எதுவுமே பண்ணல. போன பொங்கலுக்கு 0, இந்த பொங்கலுக்கு 5000 ரூபா. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்களுக்கு இந்த விஷயத்தை சாங்ஷன் பண்ணோம்னா 2026 ஓட்டு பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் திமுக குத்திடுவாங்கன்ட்டு ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டாரு. ஏன்னா அது எல்லாம் தகர்த்து எறிந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அவ்வளோ பெண்கள் வந்து நிற்கிறாங்க. இதுலயும் இன்னொரு அஜெண்டா கிரியேட் பண்ணாங்க. என்ன தெரியுமா? இந்த நிறைய பெண்கள் வராங்க, சின்ன பசங்களாம் வருவாங்க, மீடியா கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்க போய் அவங்க கிட்ட எஸ்ஐஆர்னா என்னன்னு கேள்வி கேட்க சொல்லியிருக்காங்க. இதே மீடியா என்ன பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட தேடி கண்டுபிடிக்கிறாங்க. யார் யார் வயசானவங்க, இவங்களுக்கு எஸ்ஐஆர் பற்றி தெரியுமா தெரியாதா, இந்த முகத்தை பார்த்து கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முகத்தை பார்த்து போயிருக்காங்க. சின்ன சின்ன பசங்க அங்கே நின்று இருக்காங்க. இப்போ 18 வயசு முடிஞ்சு நியூ ஓட்டர்ஸ் இருக்காங்களா, அவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட போய் சேனல் இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
எஸ்ஐஆர்னா என்னப்பா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுப்பானும் போது அந்த பையன் தெளிவாக ஒரு செருப்பை சாணியில் மூக்கி அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டருக்கு அப்படி அடிச்சு விட்டுருக்கிறான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா அழகாக தெளிவாக எஸ்ஐஆரோட ஃபுல் ஃபார்மு, எது அதை யூஸ் பண்ணலாம், அதை எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், விஜய் நான் சொன்ன விஷயத்தை வச்சு அதை ஏன் நம்ம எதிர்க்கிறோன்றதை தெளிவாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவுக்கு சொல்லியிருக்கிறது அந்த ரிப்போர்ட்டர்கிட்ட. ஸோ இது ஆன்லைனில் எல்லாருமே அதை மிகப்பெரிய லெவலில் பாராட்டுறாங்க. காரணம் என்ன தெரியுமா? யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் இவ்வளோ புரிதல் வர காரணம் எஸ்ஐஆர்னா என்னன்னு எனக்கு கூட தெரியாமல் இருந்தது. நான் அதை படித்து இப்போ பேசுறதுக்கு காரணம் யார் தெரியுமா? வேறு யாரும் கிடையாது, பின்னாடி தெரிகிறாரு பாருங்க, எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி விஜய் அண்ணன். அவர் இருந்தனால தான் எஸ்ஏஆர்னா என்ன, இதை பற்றி நம்ம படிக்க காரணம், இந்த ஃபார்மை தேடி போய் வாங்க காரணம், அதை ஃபில்லப் பண்ண காரணம், அதை கொடுக்க காரணம், இவ்வளோ கேள்விகள் கேட்க காரணம் இந்த மனிதர் தான். இந்த மனிதர் இல்லைன்னா இதை பற்றி நம்ம கண்டுக்க மாட்டோம், எஸ்ஐஆர்னா என்னன்னு பார்த்துருக்க மாட்டோம், அந்த ஃபார்மை நம்ம வாங்கியிருக்க கூட மாட்டோம். ஏன்னா நமக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ நமக்கே அதுக்கான அவேர்னஸ் இல்லை, அதுக்கான விழிப்புணர்வு இல்லைன்னா சாதாரணமான மக்கள், சாதாரணமாக இந்த தள்ளு வண்டி வச்சுருக்கோங்க, ரோட்டில் டிஃபன் கடை வச்சுருக்கோங்க, கிராமத்தில் இருக்கவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஊர் சைடில் இருக்கவங்களாம் இந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணி கொடுப்பாங்க? ஸோ இந்த கேள்வி நான் கேட்கலங்க, அங்கே வந்த சாதாரண மக்கள் இந்த இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க கேட்ட கேள்விகள். ஸோ எவ்வளோ விழிப்புணர்வாக இருக்காங்க பாருங்க. இதில் நிறைய பேர் வயசானவங்க இருக்காங்க. அந்த லேடிஸ் கிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்களுக்கு தெரியாதுங்க, எஸ்ஐஆர்னா எங்களுக்கு தெரியாது. ஸோ எங்கள் தலைவர் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அது என்னன்னு நாங்கள் பார்க்க வந்திருக்கோம், அதோட அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க வந்திருக்கோன்ட்டு. இதுதாங்க, என்னன்னே தெரியாமல் எங்கள் கூட்டத்தில் யாரும் வரல, அது என்னன்னு தெரிஞ்சுக்க கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இதை எடுத்துட்டு வந்து கட் பண்ணி ஆன்லைனில் எஸ்ஐஆர்னே தெரியாமல் நிறைய பேர் வந்திருக்காங்க. இதெல்லாம் என்னங்க, இதுதாங்க தற்கூரிகள்னு சொல்லணும். இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன். ரீசெண்டாக நம்ம துணை முதலமைச்சர் நேற்று வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வரும்போது சார் எஸ்ஐஆரை பற்றி சொல்லுங்கன்னும் போது அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? பாருங்க,
அந்த எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம்.
We have continuously opposed the special intensive registration of this SIR.
பார்த்தீங்களா? அது ஃபுல் ஃபார்ம் கூட தெரியாத டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது இருக்கிற தமிழ்நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களாம் எங்களை தற்கொலைன்னு சொல்லும்போது கொஞ்சம் யோசிங்க, நீங்கள் யார், உங்களோட தகுதி என்னன்னு யோசிச்சுட்டு எங்ககிட்ட போட்டிக்கு வாங்கன்றதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறது. இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் என்னன்னா, பெண்களுக்கு இவ்வளோ பண்ணிட்டு பெண்கள் ஃபுல்லாக விஜய் அவர்கள் பக்கம் இருக்காங்களேன்னு சொல்லி தமிழக அரசு தூக்கம் இல்லாமல் துடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதான் உண்மை. எல்லார் வீட்லேயும் விஜய் அவர்களோட தங்கையாவும் அவங்க விஜய் அவர்களை வந்து நேசிக்கிற நிறைய பேர், பசங்க நிறைய பேர், ஏகப்பட்ட பேர், ஒவ்வொரு வீட்டில் ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இருக்க போகுது. இப்போ பீகார் எலெக்ஷன்லாம் வச்சு நம்மளை கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ அதை வச்செல்லாம் நீங்கள் எங்களை கம்பேர் பண்ணவே பண்ணாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாயிட்டாங்க. காரணம், 30 வருஷமா விலையில்லா விருந்தகம், ரொட்டி முட்டை பால் திட்டம், இலவச சட்ட ஆலோசனை மையம், பிளட் டொனேஷன் ஆப், அந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் மக்களுக்கு செஞ்சுட்டு எல்லா தளபதியோட பிறந்த நாள் நீங்கள் யூடியூப்பை திறந்து என் சேனலே எடுத்து பாருங்க, கடந்த லாஸ்ட் 5-6 வருஷத்துல நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்றதை எங்கள் மக்கள் இயக்கம் சார்பாக நாங்கள் பண்ணியிருக்க விஷயத்தை எடுத்து பாருங்க. லட்சக்கணக்கில் மக்களுக்கு செலவு பண்ணியிருக்கோம். திமுக அரசு என்ன பண்ணுது? நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு, அதாவது மக்களுக்கு தெரியறதுக்காக ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
எல்லா விஷயமும் நீங்கள் பாருங்கள், எல்லா விஷயமும் மக்களுக்கு விஷயம் வரும்போது இந்த பணம் ஆஃபர் பண்ணுறாங்களே, இந்த உதவித்தொகை, ஊக்கத்தொகை, இந்த மாதிரி மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பணம் ஆஃபர் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் சொன்னால் இப்போ கரூர் இன்சிடென்ட் கூட வச்சுக்கோங்க, தமிழக அரசு சார்பாக ஒரு அமௌண்ட்டை டிக்ளேர் பண்ணுறாங்க. அதாவது தமிழக அரசு சார்பாக, அதாவது எல்லா கட்சியும் கொடுத்தாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம கொடுத்தோம், மக்கள் நீதி மய்யம் கொடுத்தாங்க, காங்கிரஸ் கொடுத்தாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வந்து அவங்களுக்கான உதவித்தொகையை கொடுத்தாங்க, காசை கொடுத்தாங்க, அவங்களோட கண்டனல்ஸ் எல்லாம் தெரியப்படுத்தினாங்க. ஆனால் திமுக சைட்லேருந்து பாருங்க, அரசாங்கம் சைட்லேருந்து ஒரு அமௌண்ட்டை கொடுத்தாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திமுக சைட்லேருந்து ஒரு ரூபா மக்களுக்கு செலவு பண்ணி பார்த்துருக்கீங்களா? கட்சி சார்பாக அரசாங்கம் பண்ணுறது எல்லாமே நம்ம வரி பணம், நம்ம கட்டுற டேக்ஸ்லேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. திமுகன்ற ஒரு கட்சி இருக்குல்ல, திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சி சார்பா ஏதாவது ஒருத்தருக்கு பணம் கொடுத்து நீங்க பார்த்துருக்கீங்களா? இந்த குடும்பம் கஷ்டப்படுது, இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க, திமுக சார்பா நாங்கள் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தோம்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆர்டிக்கிளோ ஏதாவது ஒரு நியூஸை நீங்க படிச்சிருக்கீங்களா? பார்க்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாமே தமிழக அரசு தான் பண்றாங்களே தவிர திமுக இது வரைக்கும் எதுவும் பண்ணதே கிடையாது. தமிழக அரசு பேர்ல ஊழல் தான் பண்ணியிருக்காங்க. இதனால தான் சொல்றோம், நாங்க பண்ற விஷயம், தமிழக வெற்றி கழகம் பண்ற ஒவ்வொரு விஷயமும் எங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ற விஷயங்கள். ஸோ இப்போ கிளியராக உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தயவு செஞ்சு மக்கள் மத்தியில் போய் சேர்த்துருங்க. ஆனால் பொதுமக்களுக்கு இதை தெரிஞ்சாதான் அவங்க யோசிப்பாங்க, சிந்திப்பாங்க. அதாவது பொங்கலுக்கு 5000 ரூபா கொடுக்குறாங்க, ஓ திமுக 5000 ரூபா கொடுப்பாங்கன்னு யோசிப்பாங்க. ஆனால் போன பொங்கலுக்கு என்ன கொடுத்தாங்கன்னு கொஞ்சம் உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். 2026 எங்கள் தலைவர் வந்த உடனே எல்லாமே மாறும். நீங்கள் எதுவுமே கேட்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான விஷயங்கள், அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொண்டு வந்து சேர்க்கறதுல எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா அதுக்கான வேலைகள்லாம் ஃபுல்லாக இறங்கி பண்ணிக்கிட்டே இருக்காரு. நிறைய டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசு ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருந்தாங்க, கூட்டணியை வச்சு தான் நம்ம ஆட்சி அமைக்க போகிறோம். அதாவது கூட்டணியை வச்சு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இது வரைக்கும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து வாய் விட்டு சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு அமைச்சரை, ஏதாவது திமுக நிர்வாகியை வாயை திறந்து சொல்ல சொல்லுங்க, முதலமைச்சரையோ துணை முதலமைச்சரோ சொல்ல சொல்லுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்கள் கூட இருக்கிற கூட்டணிக்கெல்லாம் நாங்கள் போஸ்டிங் கொடுப்போம், அதாவது அவங்களுக்கு பங்கு கொடுப்போம், அவங்க சொல்கிறத நாங்கள் கேட்போம், அவங்களோட டிஸ்கஷன் பண்ணி தான் நாங்கள் திட்டங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணுவோம்னு தைரியமாக சொல்ல சொல்லுங்க. வாய்ப்பே கிடையாது. ஒரே ஒரு கட்சி தலைவர் தான் அதை சொல்லியிருக்காரு, எங்கள் தலைவர் தளபதி விஜயநன் தான். எங்கள் கூட வர எல்லாருக்குமே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொன்ன ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தளபதி விஜயன் அவர்கள் தான். ஸோ இது யாரும் அதை ஓப்பனாக சொல்ல வாய்ப்புகளே கிடையாது. இப்போ ரீசெண்டாக இப்போ காங்கிரஸுக்கு நடக்கிற விஷயம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்கள மதிக்கிறது கூட கிடையாது. அதாவது அவங்க சும்மா இருக்காங்க, ஒரு பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க கொஞ்சம் உஷாராக இருக்காங்க. காரணம் என்னன்னா, இப்போ திமுக இருக்கிற குழப்பங்கள் என்ன தெரியுமா, இந்த எம்பிஸ் இருக்காங்களா, காங்கிரஸ் சார்ந்த எம்பி நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கும்போது விஜய் அவர்களை பற்றி கேட்கும்போது அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோட அவரை ஆதரிக்கிறாரு. அவர் கண்டிப்பாக வரணுங்க, அவருக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு, அவர் உள்ள வந்தாருன்னா அரசியலில் ஒரு அதிர்வு கிரியேட் பண்ணணும்னு நிறைய பேர் சொல்றாங்க. எம்பி எல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க.
ஜோதிமணி பார்த்தீங்கன்னா அவங்க கூட அந்த மேடம் கூட இப்போ ரீசெண்டாக கொடுத்த நியூஸ் கூட பார்த்தேன். காங்கிரஸ் வந்து விஜய் அவர்களுக்கு புதுசு கிடையாது, ராகுல் காந்தி கூட அவங்க பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்குது, 2010 எங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குது, அதாவது காங்கிரஸுக்கும் விஜய் அவர்களுக்கும் தொடர்பு இருக்குது, அதனால விஜயும் காங்கிரஸும் புதுசு கிடையாது, ரொம்ப வருஷமா இருக்கிற பழக்கம்ன்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை சிரிச்ச முகத்தோட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது திமுகக்கு அப்படியே வயிறு எரியுது. ஐயோ நம்ம பாட்டுக்கு சீட்டு தரலன்னு சொன்னால் இவனுங்க பிச்சுக்கின்னு போய் விஜய் கூட சேர்ந்துட போகிறாங்க அப்படின்ற மைண்ட் செட்டு வருது. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி கூட சொல்லியிருக்காரு, விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி எல்லாம் சந்திச்சிருக்காங்க, யூத் காங்கிரஸ் எல்லாம் கேட்டார். ஸோ அவர் வந்து அவரோட பேச்சுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, அவர் அரசியலில் ஒரு முக்கியமான இடத்த பதிக்க போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் கிடையாதுன்னு சொல்லி அவரு பேட்டி கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்ச நிறைய காங்கிரஸ் நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட சேர்ந்தா நல்ல வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லி அவங்களும் பேசிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு கொடுக்குற மரியாதை அவ்வளோதான். தமிழக வெற்றி கழகத்தில் கொடுக்குற மரியாதை எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். திமுக கொடுக்குற மரியாதை தெரியுமா கூட்டணிக்கு, அந்த மரியாதை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. அதனால எல்லாருமே யோசிக்கிறாங்க. இந்த திருமாவளவன் சைட்லையும் இதை கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன், வரும்போது முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சரேன்னு சொல்லி திருமாவளவன் அவரோட ஃபோட்டோ போட்டு பேனர்லாம் வச்சுருந்தாங்க. அவர் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பேனர்லாம் அகற்றிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு உஷாராக இருக்காங்கன்றத உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் போராடும் போதெல்லாம் தமிழக அரசு சைடு ஒரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் இது உள்ளே வராரு, அவங்களும் தூய்மை பணியாளர்களும் மீட் பண்ணிட்டாங்க, விஜய் அவர்களோட ஆஃபீஸில் எல்லாம் மீட் பண்ணிட்டாங்க, இது வேற மாதிரியா திரும்பக்கூடாதுன்றனால இமீடியட்டாக முதலமைச்சர் ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது இவங்களுக்கு 3 வேளையும் சாப்பாடு ஒன்று ஆஃபர் பண்ணாங்க. வட சென்னையில் அந்த சைடு சென்னைக்குள்ளே இருக்கிற இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாருக்குமே காலையிலையும் மத்தியானம் நைட்லாம் உணவு பார்த்தீங்கன்னா இலவசம்னு சொல்லி ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. அது எல்லாருமே வரவேற்றாங்க, ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்தது. ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் அங்கே நடந்த விஷயம் என்னன்னு தெரியுமா? இதுக்கு ஒரு நிறுவனம் ஒன்று கான்ட்ராக்டில் கொடுத்துருக்காங்க ஃபுட்டுக்கு, இந்த ஃபுட்டு சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு நிறுவனம் ஒன்று ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் கான்ட்ராக்ட் எடுத்து இந்த சென்னையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குது தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலர்ன்ற ஒரு ஏரியாவில், அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த உணவு ரெடி பண்ணுற தயார் பண்ணுற இடம் இருக்குது. அங்கேருந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வண்டியில் ஏற்றி வட சென்னைக்கு கொண்டு வராங்க. அதாவது இங்கே இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு சாப்பாடு கொடுத்து அங்கேருந்து ரெடி பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ காலையில் இந்த வேலைக்கு போகிறவங்களாம் வராங்களா, தூய்மை பணியாளர்கள்லாம் வேலைக்கு போகிறதுக்கு வராங்க. இந்த தொடப்பம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது சாப்பிட்டுட்டு தான் அவங்க வேலையை பார்ப்பாங்க. சாப்பிட்றதுக்கு க்யூவில் நிற்கிறாங்க. மறைமலர் நகரில் சாப்பாடு ரெடியாகி 8 மணிக்கு தான் வண்டியாக அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். இங்கே வரத்துக்கு டைம் எவ்வளோ ஆகும்? செங்கல்பட்டுலேருந்து சென்னைக்கு அந்த வண்டி வரத்தோட டைம் என்ன ஆகுன்றதை நீங்கள் மேப்பில் போய் கேல்குலேட் பண்ணலே தெரியும். மெயினாக சொல்லப்போனால் இந்த ஒர்க்கிங் டேயில் டிராஃபிக்கில் கடந்து வரோன்னா காலையில் சாப்பிட வேண்டிய பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு டைமில் தான் வந்து சேரும். ஒரு 3 நாள் பார்த்தாங்க. 3 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் எங்களுக்கு இலவச சாப்பாடெலாம் போட வேணாம், அந்த சாப்பாடுக்கான காசை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் வெளியே சாப்பிட்டுக்கிறோம், எவ்வளோ நேரம் எங்கள் க்யூவில் நிற்கிறது. இப்போ நிறைய தூய்மை பணியாளர்கள் சாப்பிட்ற இடம் எதுன்னு தெரியுமா? நிறைய தொகுதியில், வட சென்னையிலும் சரி, மத்திய சென்னையிலும் சரி, தென் சென்னையிலும் சரி, அண்ணா நகர் சைடும் சரி, எங்கே போனாலும் தலைவர் தளபதியோட விலையில்லா விருந்தகம் காலையில் 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் சாப்பாடு போடுறாங்க. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகள்லேருந்து நிறைய தூய்மை பணியாளர்கள், ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, செக்யூரிட்டி வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனோட விலையில்லா விருந்தகத்தில் தான் டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு போகிறாங்க. ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த நிறுவனத்துக்கு கொடுத்தாங்களே, கான்ட்ராக்டுக்கு கொடுத்தாங்களே, அந்த நிறுவனத்தை ஏன் சென்னைக்குள்ளே ஒரு ஆளுக்கு கொடுக்கக்கூடாது? ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டிங், இதுலேயும் ஊழலா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதாவது மறைமலை நகர்லேருந்து இங்கே சாப்பாடு வரதுக்கு அவ்வளோ டைம் ஆகுதுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னும் போராட்டத்தில் அவங்க போராடிட்டு தான் இருக்காங்க. ப்ரைவேட்டுக்கு மாற்றினா அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்குது. அவங்க சம்பளத்தை பிடிச்சிக்கிட்டு பாதி சம்பளத்தை கொடுக்காம அதுக்கு ஒரு சைடு போராடுறாங்க. இப்போ ரிப்பன் பில்டிங் சைடு நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க, உண்ணாவிரதத்தில் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம எங்கே போய் சொல்கிறது? இவங்களுக்கெல்லாம் எப்போ விடிவு காலம்னே தெரில. 2026 இது எல்லாமே நம்ம தலைவர் தளபதி அவர்கள் வந்த அப்புறம் மாற்றங்கள் நிறைய ஏற்படும். ஸோ அதை உங்ககிட்ட ஜஸ்ட் கன்வே பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி பேசின எல்லா பாயிண்ட்ஸும் மக்களுக்கு தேவையான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இதை பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க, அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அநியாயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்ட்டு அப்போ தான் அவங்க சிந்திப்பாங்க. 2026 மாற்றங்கள் வரணும்னா இந்த மாதிரி வீடியோஸ் அவங்க கிட்ட போய் சேர்ந்தாதான். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. மெயினாக சொல்ல போனோம்னா தற்கொலைகள்னு சொல்கிறீங்களா, இந்த தற்கொலைகள் பண்ணுற நிறைய விஷுவல்ஸ், நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நியூஸ்ல எல்லாம் எங்கேயுமே டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க, எந்த நியூஸ்லையும் இதை பற்றி பேச மாட்டாங்க. இன்னும் வீடியோஸ், இன்னும் நம்ம அடுத்த பேச போகிற நிறைய வீடியோஸில் நம்ம தோழர்கள், அதாவது நீங்கள் சொல்கிற தற்கொலைகள், இந்த திமுக சொல்கிற தற்கொலைகள் என்னென்ன பண்ணுறாங்கன்றதை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொண்டு வந்து நான் உங்ககிட்ட சேர்க்க போகிறேன். ஸோ எல்லாருக்குமே அதை ஷேர் பண்ணுங்கள். அதுலேருந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்குன்றத எந்த மாற்றமும் இல்லை. நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். அதே மாதிரி நமக்கு Roadside Ambanisன்ற ப்ரொஃபைலும் இருக்குது இன்ஸ்டாகிராமில். ஃபேஸ்புக்லேயும் நமக்கு Roadside Ambanisன்னு பேஜ் இருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயும் நிறைய வீடியோஸ், ரீல்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
இது எது நடந்தாலும் நாங்க சாவோ வாழ்வோ உண்ணாவிரதம் போராட்டம், நீங்க நீதி சொல்ற வரைக்கும் நாங்க உண்ணாவிரதம் போராட்டம் நடப்போம்.
திட்டமிடல் இல்லைன்னு ஒப்பந்த பணியாளர்கள் வேதனை தெரிவிக்கிறாங்க. சும்மா பேருக்குன்னு ஒரு திட்டம் தொடங்கி விளம்பரம் பண்ணி தன்னோட கடமை முடிஞ்சதுன்னு கிளம்பிட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின். இப்போ வர அவங்களோட நியாயமான கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படல. உங்களுடன் ஸ்டாலின் தூய்மை பணியாளர்களை தவிர்த்து.